அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து பண கஷ்டம் மற்றும் வறுமையாக இருக்குது, நிறைய பேருக்கு கடன் தொல்லை இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது, மன அழுத்தங்கள் இருக்கின்றது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கின்றது இல்லையா? அந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு ஒரே ஒரு வழி தான் இருக்கின்றது. இதை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கிற பண கஷ்டம், மன கஷ்டம், கவலைகள் அனைத்துமே தீரும். என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த பதிவை முழுவதும் பாருங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். உங்களுடைய பண பிரச்சனை முதல்ல போக வேண்டும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, முதல்ல உங்களுடைய இல்லம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுத்தமாக இருக்க வேணும். அங்கங்கே அழுக்கு இருக்கக்கூடாது. நமக்கு தேவையில்லாத குப்பைகள் வந்து நம்ம வீட்டில் அடையக்கூடாது. தேவையில்லாத பொருட்கள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறது உங்கள் எல்லாருக்குமே பொதுவாக தெரியும். சரி, நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிட்டீங்க, அப்படியும் வந்து மனசு கஷ்டமாக இருக்குது, பணமும் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இரண்டாவதாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, யாருக்காவது முடிந்த அளவுக்கு தானம் பண்ணணும். பறவைகளுக்காவது நம்ம தானம் பண்ணணும். ஏன்னா கொடுக்கும்போது தான் நமக்கு பெற பெறுவதற்கான சக்தி நமக்கு கிடைக்கும். அதனால் தானம் பண்ணணும். சரி, நீங்கள் தானமும் செஞ்சிட்டீங்க, அப்படியும் கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னா மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் அபசகுடம் அபசமான வார்த்தைகள், அதாவது நம்ம வந்து தேவையில்லாத வார்த்தைகள் பேசுவோம் பார்த்தீங்களா கோபத்தில், அந்த மாதிரி வார்த்தைகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணி பார்க்கணும். சரி, அந்த வார்த்தையை நான் நல்ல வார்த்தை தான் பேசுகிறேன், அப்படி இருந்து எனக்கு பண கஷ்டம் தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நேரம் காலம்லாம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும். அதை நீங்கள் சரி பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்கணும். அதை எப்படி நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா, இப்போ நமக்கு கிரகத்தால் தான் நமக்கு நிறைய பிரச்சனை வரும். நவக்கிரகங்கள், ஒன்பது நவக்கிரகங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து நமக்கு அந்த கிரகத்தால் தான் பிரச்சனைகள் நம்மளுடைய ஜாதகத்துலேயும் சரி நம்மளுடைய விதியிலையும் அதுதான் விளையாடும். அப்படி இருக்கும்போது அந்த மோசமான தலையெழுத்தையும் மற்றும் மோசமான அந்த பண கஷ்டத்தையும் தீர்ப்பதற்கு இறைவனுடைய வழிபாடு நமக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். அதில் உங்களுக்கு பண கஷ்டம் இருக்கின்றது அப்படின்னா நீங்கள் மகாலட்சுமி வழிபாடை தான் மேற்கொள்ள வேண்டும். மகாலட்சுமி வழிபாடை நீங்கள் இதை வந்து சரியாக நீங்கள் செய்துட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பண கஷ்டமும் போகும், கோபப்படுற கேரற்றும் குறையும், உங்கள் மன அமைதியும் கிடைக்கும். மகாலட்சுமி பூஜை எப்படி நம்ம செய்ய வேண்டும் அப்படின்னா நாணய வழிபாடு நீங்கள் செய்ய வேண்டும். நாணயத்தை வைத்து மகாலட்சுமியோட நாமத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யணும். மகாலட்சுமி தாயார் படத்தை எடுத்துக்கோங்க. படத்தை எடுத்துட்டு நீங்கள் வந்து சந்தன குங்குமம் மஞ்சள்லாம் பொட்டு வைத்து மல்லிகை பூக்கள், வெண்மை நிறமுள்ள பூக்களும் தாமரை பூ தான் பயன்படுத்தணும் மகாலட்சுமி தாயாருக்கு. மல்லிகைப்பூ அல்லது பிச்சிப்பூ, இந்த முல்லைப்பூ சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூ அல்லது தாமரைப்பூ நீங்கள் பயன்படுத்தி ஒரு நெய் தீபம், ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றி வைத்து நூற்றி எட்டு நாணயம், ஒரு ரூபாய் நாணயமோ அல்லது அஞ்சு ரூபாய் நாணயமோ, நூற்றி எட்டு நாணயம் அல்லது இருபத்தோரு நாணயம் அல்லது குறைஞ்சபட்சம் ஒன்பது நாணயமாவது நீங்கள் எடுத்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக அப்படிங்கிறத சொல்லி அர்ச்சனை செய்துட்டு கனகதார சோஸ்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை உங்கள் வீட்டில் வந்து ஓட விட்டுருங்க அந்த பாடலை. இப்போ உங்களால் படிக்க முடியுமா அப்படின்னா முடியுது அப்படின்னா அதை படிங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்து அந்த பாடல்களை வந்து போட்டு விட்டுருங்க. ஃபோன்லேயோ அல்லது டிவிலேயோ போட்டு விட்டுருங்க. அது பாட்டில் ஓடட்டும்.
இந்த பூஜை நீங்கள் எத்தனை நாட்கள் பண்ணணும் அப்படின்னா, முடியும் அப்படி இருப்பவர்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் பண்ணுங்க. இல்லை அவ்வளோ நாட்களாக முடியாது அப்படி இருப்பவர்கள் இருபத்தோரு நாட்கள். அதுவும் முடியல அப்படின்னா ஒன்பது நாட்கள். ஒன்பது நாட்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யும்போது உங்களுடைய வீட்டில் இருக்கிற பண கஷ்டம் தீரும். நீங்கள் கண்கூடாக அதை பார்க்க முடியும். உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய அருளும் கிடைக்கும், பண கஷ்டம் நிச்சயமாக தீரும். லக்ஷ்மி பூஜை தான் நமக்கு வந்து பண பிரச்சனை தீர்த்து வைக்கும். நீங்கள் எத்தனை பரிகாரம் செய்தாலும் சரி, எத்தனை வழிபாடு செய்தாலும் சரி, உங்களுக்கு வந்து முழு பலன் கிடைக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி பூஜை தான். இந்த பூஜை தான் உங்களுக்கு வந்து முன்னேற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, உழைப்பை வந்து நம்ம அதிகப்படுத்தணும். நமக்கு பூஜை மட்டும் செய்தால் போதுமான கிடையாது. உழைப்பும் நம்ம அதிகப்படுத்தும் போது நமக்கு வந்து பிரச்சனைலாம் தீரும். நான் நல்லா தான் உழைக்கிறேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல அப்படின்னா அந்த லக்ஷ்மி பூஜை உங்களுக்கு கை கொடுக்கும். நான் நல்லா தான் பார்த்தீங்கன்னா வேலைக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு கெட்ட பேர் கிடைக்குது அப்படின்னா அந்த லக்ஷ்மி பூஜை உங்களுக்கு கை கொடுக்கும். எல்லாமே இந்த லக்ஷ்மி பூஜை தாங்க உங்களுக்கு கை கொடுக்கும். பணம் யார் அப்படின்னா மகாலட்சுமி தாயார் தான் பணத்திற்கு அதிபதி. அந்த பணத்திற்கு அதிபதியான அந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யும்போது நம்ம கையில் பணம் தங்க ஆரம்பிக்கும், லக்ஷ்மியோட அருளும் நமக்கு கிடைக்கும். அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அவர்களை வழிபாடு செய்ய வேண்டும். இப்போ வந்து மகாலட்சுமி தாயார் அப்படின்னா அமைதி, சாந்தம், மகிழ்ச்சி, சந்தோஷம், சகல செல்வம், பணம். இதுதான் மகாலட்சுமி தாயாரோட அம்சம். இந்த அம்சம்லாம் நமக்கு கிடைக்கணும், நமக்கு வந்து நம்மளும் லக்ஷ்மியோட கடாட்சம் கிடைச்சி நம்ம சிறப்பாக வாழணும் அப்படின்னா லக்ஷ்மி தாயார் வழிபாடு மட்டும் நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு பரிகாரம் செய்கிறோம், ஒரு வழிபாடு வந்து தினமும் வீட்டில் விளக்கேற்றி வைக்கிறோம், சரி எல்லாமே பண்ணுறோம், ஆனால் நமக்கு வந்து எதுவுமே செட் ஆகலை, கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா நம்ம ஒரு லக்ஷ்மி பூஜையை வந்து ஒரு ஒன்பது நாட்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள், உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பது நாளும் பார்த்தீங்கன்னா கோபப்படாமல் அமைதியாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இந்த ஒன்பது நாட்கள் மிகவும் முக்கியமான நாட்களாக நினைத்து நீங்கள் பூஜை செய்து பாருங்கள். உங்களுக்கு செல்வங்கள் வந்து பெருக ஆரம்பிக்கும். அந்த மன கஷ்டம் வந்து அப்படியே குறைஞ்சிரும். உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். நம்ம எப்படி வாழலாம், எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த தெளிவு வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதுதான் உங்களுக்கு வந்து வழி. நூறு சதவீதம் இந்த வழி தான் உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும். இல்லை எனக்கு பூஜைலாம் செய்ய முடியாது அப்படி இருப்பவர்களாம் மகாலட்சுமியோட நாமத்தை வந்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக அப்படிங்கிற அந்த நாமத்தை வந்து காலையிலையும் மாலையிலையும் இரு வேளையிலும் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்க. அவங்களுடைய நாமத்தை சொல்ல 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 உங்களுக்கு வந்து அவங்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். பூஜை செய்யாதவர்கள் கூட இந்த நாமத்தை சொன்னாலே போதும். காலை மாலை இரு வேளையிலும் சொல்லுங்க. இப்போ வந்து நீங்கள் இந்த மகாலட்சுமி பூஜையை நீங்கள் எப்போ செய்ய வேண்டும் அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு செய்யலாம். காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயும் நம்ம பண்ணலாம். நமக்கு எப்போ டைம் கிடைக்கோ அந்த நேரம் தொடர்ந்து பண்ணணும். இப்போ மாலை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா தினமும் மாலை ஒன்பது நாட்கள் தொடர்ந்து செய்துக்கோங்க. இப்போ காலை செய்கிறீங்கன்னா காலை தொடர்ந்து செய்துக்கோங்க. லக்ஷ்மியோட வழிபாட்டுக்கு தினமும் நீங்கள் வந்து மல்லிகைப்பூ வச்சுருங்க. முடிந்தால் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைங்க.
அப்படி இல்லை அப்படின்னா தினமும் ஒரு டம்ளர் பால், வெண்மை நில் வெண்மை நிறமுள்ள ஒரு பொருள் வைக்கணும். ஒன்று பால் அல்லது அவுள், இந்த மாதிரி நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா சாதம், சாதத்தில் கொஞ்சம் நெய் வச்சு நெய் விட்டு நீங்கள் வைக்கலாம். ரொம்ப நல்லது. உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். முடியும் அப்படி இருப்பவர்களாம் பாசி பருப்பு பாயாசம் வைத்து லக்ஷ்மி தாயாரை வழிபாட நம்ம வாழ்க்கை வந்து மாறும். உங்களுடைய வறுமைகள் அனைத்துமே போகணும் அப்படின்னா உங்களுக்கு இதுதான் உங்களுக்கு வந்து சரியான தீர்வு கிடைக்கும். வீடை எப்போதுமே சுத்தமாக வைத்திருக்கணும். எதற்காக வீடை சுத்தமாக வைக்கணும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க அப்படின்னு, ஒன்று பார்த்தீங்கன்னா நமக்கு அங்கங்கே துணிகளும் அங்கங்கே நமக்கு தேவையில்லாத பொருட்கள் இருக்கும்போது சனியை வந்து நம்மளே ஆக்டிவேட் பண்ணி விட்டுறோம். அவரை வந்து நம்மளே உசுப்பேத்தி விடுற மாதிரின்னு வச்சுக்கோங்கமே. அவரை வந்து நம்ம வந்து நம்ம வீட்டை வந்து பார்க்க நம்மளே காரணம் ஆயிரும். அதனால தான் நம்ம வீடை சுத்தம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதே போல் துர்நாற்றம், துர்நாற்றம்ங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லக்ஷ்மி வந்து வரவிடாமல் ஆக்கிடும். அதனால தான் அந்த துர்நாற்றம் வந்து வரவிடாமல் பார்த்துக்கிடணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க இதற்காக தான் சொல்கிறாங்க. நம்ம சுத்தமாக வைக்கணும், சுத்தமாக வைக்கணும். நிறைய பேருக்கு என்ன டவுட் வரும் அப்படின்னா, சுத்தமாக இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, க்ளீனாக வச்சுருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சில ஒரு சில சமயம் அந்த தாட்டும் வரும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் நல்லா வலுவாக இருப்பாங்க. அதனால் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து எந்த ஒரு கிரகங்களும் வந்து அவங்கள வந்து அந்த அளவுக்கு பாதிக்காது. நமக்கு வந்து சுக்கிரன் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் உழைக்காமல் இருந்து கூட சொகுசான வாழ்க்கை வாழலாம். பணம் உங்களுக்கு கொட்டிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துட்டே இருக்கும். எல்லாருக்குமே சுக்கிரன் நல்லா வலுவாக இருக்குமான்னா கிடையாது. ஒரு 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 சில பேருக்கு நல்லா வலுவாக இருக்கும், ஒரு சில பேருக்கு நீச்சமாக தான் இருக்கும். லக்ஷ்மியோட அருள் நமக்கு கிடைச்சா மட்டும்தான் நமக்கு வந்து வாழ்க்கை நிச்சயமாக மாறும். அதனால் வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு லக்ஷ்மி வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து காசு நல்லா தங்க ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறணும்னா லக்ஷ்மி பூஜை மட்டும்தான் உங்களுக்கு கை கொடுக்கும். தொடர்ந்து பண்ணி பாருங்கள். ஒரு ஒன்பது நாட்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். ரொம்ப கஷ்டப்படுறவங்க எல்லாம் ஒன்பது நாட்கள் தொடர்ந்து பண்ணிவிட்டு அடுத்து வெள்ளி வெள்ளிக்கிழமை நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.